வணக்கம் நண்பர்களே, லைஃப் டிராப்ஸுக்கு மறுபடியும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்க மனசையும் உறவுகளையும் ஆழமா புரிஞ்சுக்க உதவும் உங்க சேனல் இது. இன்னைக்கு நாம பேச போற டாபிக் கொஞ்சம் தடை செய்யப்பட்ட தலைப்பு மாதிரி இருந்தாலும் திருமணம் பண்ணிக்கிட்ட தம்பதிகளுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். காலை நேரத்துல உடலுறவு கொள்றது மூலமா கிடைக்கிற நன்மைகளை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சிலர் இப்படி கேட்கலாம், உடலுறவுங்கிறது ஒரு இன்பம் மட்டும்தானே, அதுல என்ன பெருசா இருக்கு? ஆனா நிஜமாவே அது வெறும் இன்பம் மட்டும் இல்ல, அது ஒரு வகையான தெரப்பி மாதிரி. காலை நேரத்துல உடலுறவு கொள்றது உங்க நினைவாற்றல்ல இருந்து உங்க தோல் பிரகாசம் வரைக்கும் எல்லாத்தையும் பாதிக்கும். வாங்க ஒவ்வொன்னா பாப்போம். முதல்ல இது நினைவாற்றலை அதிகரிக்கும். காலை நேர உடலுறவோட போது நம்ம மூளையில டோபமைன், ஆக்சிடோசின் அப்படின்னு சொல்ற ஹார்மோன்கள் அதிகமா வெளியாகும். இதனால என்ன ஆகும்னா நம்மளோட நினைவாற்றலும் படைப்பு திறனும் அதிகரிக்கும். அதனால தான் காலை நேரத்துல உடலுறவு கொள்ற தம்பதிகளுக்கு வேலையில உற்பத்தி திறன் நாளுக்கு நாள் கூர்மையா இருக்கும். ரெண்டாவதா தூக்கக் கோளாறுகளை சரி செய்யும். உடலுறவோட போது நம்ம உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். புரோலாக்டின், செரட்டோனின் மாதிரி ஹார்மோன்கள் அதிகமா வெளியாகும். இவை சேர்ந்து ஒரு அருமையான தூக்கத்தை தரும். அதனால தான் காலை நேர நெருக்கம் ஒரு இயற்கையான மருந்து மாதிரி. மூணாவதா தோல் பிரகாசத்தையும் கரும்புள்ளிகளுக்கும் தீர்வு காணும். உடலுறவோட போது இரத்த ஓட்டம் சுறுசுறுப்பாகும். இதனால தோலுக்கு அதிக ஆக்சிஜன் கிடைக்கும். உங்க தோல் ஒரு இயற்கையான பிரகாசத்தை பெறும், கரும்புள்ளிகள் குறையும். இது ஒரு நேச்சுரல் ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட் மாதிரி வேலை செய்யும்னு சொன்னா நம்புவீங்களா? நாலாவதா மன அழுத்தத்தை குறைக்கும். காலை நேர உடலுறவின் போது கார்டிசால் குறையும். அதே சமயத்துல ஆக்சிடோசின், என்டார்பின்ஸ் மாதிரி ஹார்மோன்கள் அதிகமா வெளியாகும். இதனால என்ன ஆகும் தெரியுமா? நாள் முழுக்க பாசிட்டிவா மகிழ்ச்சியா ஆரம்பிக்கிறீங்க. கடைசியா இது உறவை ரொம்பவே வலுப்படுத்தும். காலை நேர நெருக்கம் நாள் முழுக்க ஒரு இமோஷனல் இன்டிமசிய கொடுக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் நம்பிக்கையும் திருப்தியும் அதிகரிக்கும். இதுவே உண்மையான பிணைப்பு. நண்பர்களே, திருமணத்துல உடலுறவுங்கிறது ஒரு இன்பம் மட்டும் இல்ல, அது ஒரு மருந்து மாதிரி. காலை நேர நெருக்கத்தை பழக்கப்படுத்திக்கிட்டா உங்க நினைவாற்றல் கூர்மையா இருக்கும், தூக்கம் நல்லா வரும், தோல் பிரகாசம் அடையும், அப்புறம் உங்க உறவு இன்னும் ஆழமா வளரும். இதுதான் இன்றைய வீடியோ.
காலை நேர உடலுறவின் நன்மைகள். இது போன்ற தடை செய்யப்பட்ட தலைப்புகளை உளவியல் மற்றும் அறிவியல் கோணத்துல விளக்குற வீடியோக்களுக்கு lifedrops சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துகளையும் கேள்விகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு மனசு தொடுற பயணத்துல உங்களை சந்திக்கிறேன்.